Chidambaram பெரிய குண்டல்ல தூக்கி போடுறேன்.
என்ன மாமா சொல்றீங்க?
நாட்டாமையா இருக்க மாட்டானா? வேற ஆளை பார்க்க சொல்றான்ப்பா.
ஆமா சீனு, கொஞ்ச நாளைக்கு என்ன விட்டுரு.
இப்படி நட்ட நடுக்க திடீர்னு வந்து நான் இருக்க மாட்டேன்னா ஊர் நாட்டாமைக்கு நாங்க யாரை தேடுறது?
ஏன் நம்ம வத்தல கொண்டு பெரியப்பன ஊரு பெருசா கொஞ்ச நாளைக்கு வச்சுக்கிட்டா போகுது.
இப்பதாச்சும் அறிவு வந்தது. நீங்கெல்லாம் ஆசைப்பட்டா நாட்டாம் பதவி நான் வச்சுக்கிறேன்.
ஆமா, ஏற்கனவே நீ வச்சுக்கிட்ட சமாச்சாரம் ஊரெல்லாம் நாறுது. இதுல உன்னை நாட்டாம ஆக்கணும்னா உன் பொண்டாட்டி எங்களை நச்சு புறா நச்சு.
ஆமா, சிதம்பரம் தான் வேண்டாங்கிறாரு, பேசாம எலெக்ஷன் வச்சு விடுவோம்.
ரொம்ப கரெக்ட். நம்ம பையன்களுக்கு 2 கிளாஸ் சாராய ஊத்துற ஓட்ட பட்டுன்னு போட்டானுங்க.
அப்ப நம்ம சாராயம் விக்கிற செல்லக்கண்ணன் தான் நாட்டாமே வருவாரு.
ஆமா, எந்த நேரமும் தண்ணியிலேயே மிதக்கலாம். நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. முத நம்ம ஊர்ல சொத்து சுகத்துக்கு ஆசைப்படாதவங்க யாருன்னு கணக்கெடுப்போம். அதுக்கப்புறம் அதுல ஒருத்தனை நாம வச்சுக்கிடுவோம். இப்ப நானு இந்த ஒரு ரூபா துட்டை இங்க போடுறேன். இந்த வழிதான் நமக்கு ஒரே வழி. இதுல போகாதவன் எவனுமே இல்ல. துட்டை கண்ணால பார்க்காம போக மாட்டான். எடுத்த துட்டை என் கையில கொடுத்துட்டா அவன் நல்லவன். இல்ல பாக்கெட்ல போட்டுட்டு கம்பியை நீட்டிட்டான்னா அவன் கேடி பய. லிஸ்ட்ல சேர்க்க வேணாம். நாம எல்லாம் இருட்டுல போய் ஒரு பக்கமா ஒதுங்குவோம். ஏலே சினி, சத்தம் கேக்கு, யார் வராங்கன்னு போய் பாரு.
சரி சரி, நீ அந்த பக்கம் போப்பா. சக்கட்டி மாரியப்ப
போச்சு. தொடல உன் ஒத்த ரூபா மொய். துண்டு வீடு கிடைச்சாலும் இடுப்புல சொல்லிக்குவான். ஒத்த ரூபாய விட்டுருவானா?
ஏ சொல்லல, துட்டு கொளுத்து போச்சா? ஒத்த ரூபாய் தூக்கி வீதியில வீசி எறிஞ்சிருக்க. இந்தா பொடி. எல்லாம் டாடா பிர்லா ஆயிட்டானுங்கப்பா.
உலகம் அழிய போதப்பா. இந்த பையன் துட்ட திருப்பி கொடுத்துட்டா.
சரி, செக்கட்டிய கணக்குல சேர்த்துக்க.
அடுத்தது யாருன்னு பாப்போம்.
பாப்போம்.
நம்ம கலெக்டர் தம்பியும் அவங்க பொண்டாட்டியும் வராங்க.
உன் மகன் பட்டணத்தையே கட்டி ஆள போறவரு. அந்த ஒத்த ரூபாய் எடுத்து கொடுத்ததுக்கு அப்புறம் அடுத்த ஆள வச்சுக்குவோம். என்ன?
யாரும் பார்க்கல? இல்ல
இல்ல.
காலேஜ்ல நம்ம பேர் என்ன தெரியுமா? One way traffic. Tiruchendur முருகனே தண்டால் எடுத்தா கூட கோவிந்தா தான். நம்ம கிட்ட இருந்து 10 பைசா பேராது.
ஆண்டவன் கேட்டா திரும்பி வராது. உங்க அப்பா அம்மா கண்ண கசக்குனா இறக்கி குடுத்துட போறீங்க. கொண்டாங்க, நானே உண்டியல போட்டு வச்சுக்கிறேன். என் தங்கம்.
சிதம்பரம், கலிகாலம் முத்தி போச்சப்பா. ஊரா விட்டு ஒத்த ரூபாய அமைக்கிட்டு போறானே, இவன் எப்படிப்பா 5 பொம்பளை பிள்ளைகளை கரையேற்றி உன் கடன் அடைக்க போறான்? நான் வர்றேன் சாமி. ஏழை வாங்கல, நீங்க கணக்கெடுத்து கிழிச்சது போதும்.
உன் மகனை நம்பி மணலில் வீடு கட்டிட்டு சிதம்பரம்.
மாணிக்கம் செட்டி, ஏ மாணிக்கம் செட்டி, என்னையா பிரம புடிச்சு நிக்க?
சிதம்பரம் மணால தான் வீடு கட்டின. அந்த மணல் வீட்டை நம்பி துட்டெல்லாம் கொடுத்து விட்டேன்.
ஏன்பா கீழே கிடந்ததே யாருது எவருதுன்னு கேட்டு திருப்பி கொடுத்துட வேண்டியது தானே?
ஏண்டா நீ படிச்ச படிப்பு என்ன? ஊருக்குள்ள கலெக்டரையா கலெக்டரையான்னு உனக்கு இருக்கிற பேர் என்ன?
அதனால இப்ப என்ன ஆச்சு? ஆள் ஆளுக்கு இவரை வறுத்து எடுக்கிறீங்க.
மானம் போச்சு, மரியாதை போச்சு.
ஆமா, வெட்டி ஆபீசரா வெள்ளையும் சொல்லையும் போட்டுக்கிட்டு நாட்டாமையா உட்காந்துட்டா போதுமா? எரும கடா மாதிரி 5 பொட்ட பிள்ளைங்க கண்ட கண்ட இடத்துக்கு காசு சம்பாதிக்க போச்சே. என்ன நடந்துச்சோ, எவன் கைப்பட்டுச்சோ, அங்க போய் அவங்க மானம்.
வசந்தி
சும்மா இருங்க, என்னமோ மான மரியாதைன்னு குதிக்கிறாங்களே. காலேஜ்ல என்ன நடந்துச்சு? கூட பிறந்தவங்க மொத்தம் எத்தனை பேர்னு கேட்டப்போ 6 பேர்னு சொன்னீங்களே. அப்போ ஏடா உங்க அப்பா அம்மாவுக்கு டே நைட் இதே வேலைதானா, பிரியவே மாட்டாங்களான்னு கேவலமா சிரிச்சாங்களே. அப்ப போலியா உங்க மானம்?
அப்படி போடுடி வள்ளியம்மா பெத்த மவள. நான் மொட்டை அடிச்சுக்கிட்டு இந்த ஊரை சுத்தி வந்தப்ப என் வயித்துல இருந்தபடியாவ விட்டுருவாளா? இன்னும் என் மனசுல கங்கா புகஞ்சுகிட்டு இருக்குடி. விட மாட்டேன், அந்த குடும்பத்தை வேரோட அழிக்காம விட மாட்டேன்.
அதான் உன் மருமவனே மல்லா திட்டிய. உன் பொண்ணு கஞ்சினா உன் மருமவ கஞ்சனோ கஞ்சன்.
அடியே, என் பொண்ணு கோடு போட்டா என் மருமவ ரோடே போடுவான்.
ஆனா நீ என்னதான் குதிச்சாலும் அந்த மாணிக்க சட்டி விஷயத்துல உன் பப்பு வேகாது. உன் மருமவ தவிட்டுக்கு வாங்கினவனா தத்து புள்ளையா? சிதம்பரம் ரத்தத்துக்கு பிறந்தவன் தானே அவன். அப்பம் பட்ட கடனை அவன் தானே தீக்கணும். அங்க மாட்டிக்கிட்டியல்ல. ஆமாமா, என் வீட்டுக்காரர் அங்க புலம்பிக்கிட்டு இருக்காரு. சம்பாதிச்சு காரு பங்களா வாங்கலான்னு பார்த்தோம். போற போக்கு பார்த்தா அவங்க அப்பா பட்ட கடனை அடைக்கிறதுக்குள்ள எங்களுக்கு தலை நரைச்சிரும் போல இருக்குமா.
அடியே, ஆலமர கோட்ல அடிதண்டம் கொடுத்து அடிப்பட்ட புலிடி நானு. அதுக்கு தான் இப்போ ஒரு நாடகம் போட போறேன்.
என்னக்கா, என்ன நாடகம்?
விடிஞ்சதும் வேடிக்கை பாரு. அடியே அன்னக்கிளி, அந்த நாடகத்துல மெயின் ஆக்ட் கொடுக்க போறதே நீதான்.
பஞ்சாயத்துக்கு வரதே.
பாத்தியா மங்களம், என்ன ஏதுன்னு கேட்காம அதுக்குள்ள பஞ்சாயத்தை கூட்டிட்டான் மாணிக்கம் செட்டி.
எப்பா பஞ்சாயத்தை நான் கூட்டல சாமி, எவ்வளவோ சொன்னேன். ஒத்த கால நின்னு உடனே பஞ்சாயத்தை கூட்டுங்கிற.
யார் செட்டியாரே?
என்னத்த சொல்றது, எல்லாம் மகன் தான்.
ஏயா, இது என்ன பஞ்சாயத்தா இள வீடா? ஆளாளுக்கு அழுதுட்டு கிடக்குதுங்க. இந்த கூத்துல எங்க நியாயம் கிடைக்க போகுது? வள்ளியக்கா, நீ மேல ஏறு.
செல்லக்கண்ணே, சும்மா இருக்க மாட்டேன்.
ஏயா, பொம்பளைங்க நாட்டாமே ஊர் ஆளக்கூடாத?
5 வருஷமா பொம்பளை ஆள வச்சு பார்த்தாச்சு. அவங்க அடிச்ச கூத்து போதும், நீ அமுக்கிக்கிட்டு நாங்க கறிட்டா முடிச்சுக்குவோம்.
ஏன்பா சிதம்பரம் பையன் சரவணன் தானே பஞ்சாயத்தை கூட்ட சொன்னா, முதல்ல அவனை பேச சொல்லு.
ஐயா எல்லாருக்கும் வணக்கம். இப்பெல்லாம் கையெழுத்து கால் எழுத்து இல்லாம கோடி ரூபாய் வாங்கினா கூட சட்டப்படி செல்லாதுங்க.
அது அங்க, இங்க அப்படி இல்ல. வானானே தான் அப்பம்பட்ட கடனை புள்ள அடைக்கணும்.
எங்க அப்பா பட்ட கடனை நான் தான் அடைக்கணும்.
அசல் 4 லட்சம் ரூபாய், வட்டியோட சேர்த்து 6,10,000.
மாணிக்க சட்டி, கொஞ்சம் பொறுமையா இருங்க ஐயா. 5 வருஷமா ஒரு விஷயத்த சொல்லணும் சொல்லணும்னு நினைக்கிறேன். எங்க அப்பாவும் அத்தையும் சண்டை போட்டுக்கிட்டது, சபதம் போட்டது, பொட்ட புள்ள பிறந்தா கால்ல செருப்பே இல்லாம ஆணி காலோட எங்க அப்பாவை ஊரை விட்டு போகணும்னு சொன்னது, கடைசியில எங்க அத்தை மொட்டை போட்டுக்கிட்டு ஊரையே சுத்தி வந்தது, இதெல்லாம் வரிசையா கண்ணு முன்னால சினிமா மாதிரி வரும். உடனே காம் ஆயிடுவேன். வேற வழி இல்ல, இப்ப சொல்லித்தானே ஆகணும். சம்பந்தமே இல்லாம பேசுறேன்னு நினைக்க வேண்டாம். நம்ம தச்சுப்பற்ற அங்கமுத்து மாமன் சோழராசு என் கூட தான் படிச்சான். அவங்க அப்பா எவ்வளவோ செலவழிச்சாரு, படிப்பு ஏறல.
அப்பா பணம் செலவழிச்சா போதுமா? பரம்பரையா ரத்தத்துல புத்தி கூறு இருக்கணும். சோழராச அப்பன் அங்கமுத்து படிக்காத வயல்ல.
கரெக்ட். எங்க அப்பா விவசாய கூலி, படிக்காதவர். எங்க அம்மாவுக்கு அந்த வாசனையே கிடையாது. எனக்கு மூத்த 5க்கும் 1 2ஓட படிப்பே ஏறல. எங்க ரத்தத்துல புத்தி கூரே இல்ல. அப்படி இருக்க நான் மட்டும் எப்படிங்க நாட்டிலேயே நம்பர் 1 படிச்சு சரவணன் IAS ஆக முடியும்? நானும் எங்க அப்பா மாதிரி வெறும் மம்முட்டியை தூக்கிட்டு தானே அலைஞ்சிருக்கணும்.
என்னப்பா சொல்ற? புரியுற மாதிரி சொல்லு.
சொல்ல வேண்டிய ஆளு சொன்னா கரெக்டா இருக்கும்.
ஐயா பஞ்சாயத்து சாமிகளா, எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க. 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் செஞ்ச தப்பு இவ்ளோ பெருசாகும் நான் நினைக்கல.
அப்படி என்ன அளவு நடந்துச்சு 25 வருஷத்துக்கு முன்னாடி?
அன்னைக்கு பக்கத்தூர் வக்கீலையர் பொண்டாட்டி பிரசவத்துக்கு வந்திருந்தாங்க. நரசம்மா கூட இல்ல, எல்லா வேலையும் நான் தானுங்க பாத்துட்டு இருந்தேன். மங்கள இடுப்பொலியோட எனக்கு பொம்பளை புள்ள பிறந்தா ஊசி போட்டு என்னையும் என் குழந்தையும் கொன்னுடுன்னு குய்யோ முறியோன்னு அழுதுச்சுங்க. அங்க என்னடானா வள்ளி அம்மா மங்களத்துக்கு பொட்ட புள்ள பிறந்தா வெள்ளை சீலக்காரிகளை வச்சு தலையில தண்ணி ஊத்தி ஊரை விட்டே விரட்டி அனுப்புறதுக்கு தயாரா இருந்துச்சுங்க. மங்களத்துக்கு புள்ள பிறந்துச்சுங்க. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி ஆம்பளை புள்ள இல்லைங்கயா, பொட்ட புள்ள செத்து பிறந்துச்சு. ஐயோ, இந்த சண்டாளி அங்கதானுங்கயா தப்பு பண்ணிட்டேன். மங்களத்து மேல இறக்கப்பட்டு ஐயரம்மாவுக்கு பிறந்த ஆம்பளை புள்ளைய மாத்தி வச்சுட்டேனுங்க.
இவன் ஏன் புள்ள, இவன் ஏன் புள்ள, நான் 10 மாசம் சுமந்து பெத்த புள்ள. டேய் சொல்லுடா, சொல்லுடா, அன்னைக்கு சொல்றது பொய்ன்னு சொல்லுடா, சொல்லுடா.
ஊர் முன்னாடி கதறி அழ வச்சுட்டியே, அவங்க யார் தெரியுமாடா? உன்னை பெத்த தாய். ஆம்பளை புள்ள வேணும், ஆம்பளை புள்ள வேணும் தவம் கிடந்தியே, உன் ஆம்பளை புள்ளைய பாத்தியா நீ? பாத்தியா? நான் யார் தெரியுமாடா? ராசாத்தி, உன் அக்கா. இவர் யார் தெரியுமா? கலெக்டர் சார் சரவணன். நாங்க 5 பேர் சேர்ந்து ஆளாக்குற கலெக்டர் சரவணன். டேய், அன்னைக்கு சொன்னது பொய்ன்னு சொல்லுடா, சொல்லுடா.
டேய் சரவணா, நீ கடன் எல்லாம் எதுவும் அடைக்க வேண்டாம், எல்லாத்தையும் நாங்க அடைச்சுக்கிறோம். நீ என் தம்பின்னு மட்டும் சொல்லுடா, எங்க தம்பின்னு சொல்லுடா.
எனக்கு எனக்கு அவன் நம்ம ரத்தத்துக்கு பிறந்தவன் சொல்லுங்க. பேசாம இருக்கிறீங்களே, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
டேய் சரவணா, நாங்க ஏதாவது தப்பு பண்ணிருந்தா எங்களை மன்னிச்சிடு, எங்களை மன்னிச்சிடுப்பா. ஆனா இந்த ஊரே கேக்குற மாதிரி நீ சிதம்பரம் பையன்னு சொல்லுப்பா, சொல்லு சரவணா. இல்லைன்னா நாங்க இந்த ஊரை விட்டே போகணும். சொல்லுப்பா, சொல்லு சொல்லு.
என்னடா சரவணா பேசாம நிக்கிற? வெத்தலை பெட்டி சத்தியம் பண்ணி சொல்லு, யாரு பிள்ளைன்னு.
நான் வக்கீல் ஐயர் புள்ள, சிதம்பரம் பையன் இல்ல.
நானும் அரை மணி நேரமா ஆட்டினேன், நீ 5 நிமிஷத்துல மையா ஆட்டிட்டியே.
என் நாத்தனார் குடும்பத்தை நினைச்சுக்கிட்டேன், வெறி வந்துடுச்சு.
இன்னும் என்ன இருக்கும் நாத்தனார் குடும்பத்துல? அதான் ஊரை விட்டு விரட்டிட்டு இல்ல.
உலகத்தை விட்டா விரட்டிட்டேன்.
வேற இருக்கா?
அதாண்டி என் லட்சியம். அவ குடும்பம் கூண்டோட கைலாசம் போறத என் கண்ணால பார்க்க வேண்டாம்.